ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். தமிழ், கன்னடம், தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகர்களோட நடித்து 80களில் பிரபலமான நடிகை தான் seethaa. ஆண் பாவம் படத்தின் மூலம் கதாநாயகியாக சினிமாவிற்கு முதல்ல அறிமுகமாகிறார். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற இவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தான் இயக்குனரும் நடிகருமான paartheepanஐ பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி காதலித்து திருமணம் செய்து கொண்டார் seethaa. திருமணத்திற்கு பிறகு சினிமாவை விட்டு விலகி இருந்தவர் பிறகு இவர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடால இருவரும் பிரிந்தனர். அதுக்கு பிறகு அவ்வப்போது சினிமாவில் நடித்து கொண்டிருந்த seethaa சமீபத்தில் my perfect husband என்ற ஒரு வெப் சீரியலில் சத்யராஜுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். அந்த வெப் சீரிஸ் ரசிகர்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பை பெற்ற நிலையில் தற்போது பேட்டியொன்றில் seethaa பேசியிருக்கிறார். நம்முடைய அடையாளத்தை இழக்கும் அந்த இடத்துல நாம் நம்முடைய வாழ்க்கையை இழந்து விடுகிறோம். மீண்டும் அந்த அடையாளத்தை அடைய நினைக்கும் போது அதற்காக நிறைய கஷ்டப்பட வேண்டியுள்ளது. அந்த வகையில் நான் என் வாழ்க்கையில் நடிப்பை கைவிட்டு மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன் என்று நடிகை seethaa கூறியிருக்கிறார்.